Thoduvanam tamilin ellai நேயர்களுக்கு வணக்கம். உச்சி சலசலக்கும், உடல் நீண்டிருக்கும், நிறம் கருத்திருக்கும், நின்று பார்த்தால் கழுத்து வலிக்கும். அது என்ன? பனை. இந்த பனை இருக்கிறதே, அது எத்தனை உறுப்பு நலன்களை கொண்டிருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்கிறோம். தும்பு, பீலி, ஓலை, குருத்தோலை, பச்சோலை, சாரோலை, காவோலை, மட்டை, கங்கு மட்டை, கருக்கு மட்டை, தண்டு மட்டை, அகனி, புரணி, சோற்று நார், ஈர்க்கு நார், பனங்குலை தண்டு, கூடு, பன்னாடை, பாலை, பனம்பு, பனம்பிடுக்கை, pathaneer, பனங்கூழ், panankaai, panankizhangu, panampalam, பனங்கொட்டை, பனம் நார்கள், பனம் பனை வைரம் என்று இவ்வளவு உறுப்பு நலன்களை கொண்டு பனைமரம் இருக்கின்றது. அத்தனை உறுப்பு நலன்களையும் தனக்காக என்று வைத்துக் கொள்ளாமல் பிறருக்காகவே அளித்து தன் வாழ்வை காத்து கொண்டிருக்கிற பனை மரத்தை நாம் இன்றைக்கு எண்ணி பார்க்கிறோம். பனையிலே ஆண் பனை, பெண் பனை என்று இருக்கிறது. ஆண் பனையை எப்படி கண்டுபிடிப்பது? ஆண் பனை நுங்கு குலை தள்ளாது, அதற்கு பதிலாக கதிர் வெடித்து நிற்கும். பெண் பனையிலே நுங்கு குலை தள்ளும், அதுதான் பனம்பழமாக வரும். கீழே விழுந்து பனங்கிழங்கை தரும், பனங்கொட்டை அதிலே இருக்கும். இப்பொழுது ஆண் பனையிலே இந்த தூக்கணாங்குருவிகள் இருக்கிறதே, அவை ஆண் பனையில்தான் அதிகமாக கூடுகளை கட்டும். பெண் பனையிலே ஒன்று இரண்டு கூடுகளை மட்டும் கட்டும். ஏன் என்றால் இந்த கோடை காலத்திலே பருவத்தின் பொழுது பெண் பனை பனங்குலைகளை ஈன்று தள்ளும் அல்லவா? அப்பொழுது மனிதர்கள் போய் பனை மரத்தில் ஏறி பனை நொங்குக்காக அவற்றை வெட்டினார்களே ஆனால் இந்த பனங்கூடுகள் எல்லாம் பாதிக்கப்படும். ஆகவே அதனை முன்யோசனையாக கருதி ப அந்த கூடுகளை தூக்கணாங்குருவிகள் ஆண் மரத்திலே அதிகமாக கட்டியிருக்கும், ஐம்பது அறுபது கூடுகளை. பெண் பனையிலே சற்று ஓய்வுக்காக கூடு கட்டுவதற்காக இரண்டு மூன்று கூடுகளை மட்டும் கட்டி வைத்திருக்கும். கோடை காலம் வந்ததற்கு பின்புதான் நம்மால் இது ஆண் பனையா பெண் பனையா என்று கண்டுபிடிக்க முடியும். பனை புழக்கத்திலே இருப்பவர்களுக்கு அது தெரியும். இருந்தாலும் பொதுவாக பனை மரத்தை பார்ப்பவர்களுக்கு நுங்கு வருகிற பொழுது அது பெண்பனை, அது இல்லாத மரம் ஆண்பனை என்று கண்டுபிடிக்க முடியும். ஆனால் thookanaankuruvi கோடை காலம் வருவதற்கு முன்பே அதனை கண்டுபிடித்துவிடும்.
இப்பொழுது தூக்கணாங்குருவிகளிலே ஆண் thookanaankuruvi, பெண் தூக்கணாங்குருவியிலே ஆண் thookanaankuruvi தான் கூடு கட்டும் என்பதை இந்த இடத்தில் நாம் எண்ணி பார்க்கிறோம். ஆண் பனை மரத்திலே பாலையை சீவி பதநீர் எடுப்பார்கள், கல் எடுப்பார்கள். அதாவது மண் கலயத்தை கட்டி வைத்து விடுவார்கள். அதிலே சுண்ணாம்பு தடவி இருந்தால் அந்த நீர் பதநீர், அது இனிப்புடையதாக இருக்கிறது, உடலுக்கு குளிர்ச்சி தருகிறது, சூட்டை தணிக்கிறது, உடல் உறுதித்தன்மையை மேம்படுத்துகிறது. அந்த சுண்ணாம்பு தடவாமல் கிடைக்கக்கூடிய, தினமும் பாலையை சீவி வரக்கூடிய அந்த நீர் சுண்ணாம்பு தடவாமல் இருந்தால் அதை கல் என்கிறார்கள். இது புளிப்புத்தன்மை உடையது. அதே போல பெண் மரத்தை பொறுத்தவரையில நுங்கு இருக்கிறத, அந்த நுங்கு உடலுக்கு மிகவும் குளிர்ச்சியானது, நமக்கு நன்மை பயப்பது, உடல் உறுதியை மேம்படுத்துவது. வழக்கு சொல் கூட உண்டு, நொங்கு தின்றவன் ஓடிவிட்டான், அதனை நோண்டி தின்றவன் மாட்டிக்கொண்டான் என்று ஒரு வழக்கு சொல் உண்டு. இந்த நொங்கு முற்றி பழுத்து பனம் பழம்பாக பழமாகிறது. மரத்திலேயே பனம் பழமாகி தானாகவே பழுத்தவுடன் உதிர்ந்து விடுவது. ஆனால் காக்காய் உட்கார பனம்பழம் விழுந்த கதை என்று கிராமங்களிலே குறிப்பிடுவார்கள். தானாகவே விழக்கூடியது அந்த பனம்பழம். அந்த பனம்பழத்தை அப்படியே உண்பவர்களும் உண்டு, அவித்து உண்பவர்களும் உண்டு. உண்டதற்கு பின்னால் அந்த பனங்கொட்டையை ஒன்னரை அடி ஆழத்தில் நாம் புதைத்து வைத்தால், அல்லது அதுவே பனங்கொ பனம் பழம் சிதைந்து மண்ணுக்குள் புதைந்து பனைமரமாக வரும். அப்படி நாம் புதைத்து வைத்தால் அதிலிருந்து வருகிற தண்டில் பனங்கிழங்கு இருக்கும், பனை விதை இருக்கும். இந்த பனங்கிழங்கு இருக்கிறதே, இது மிகவும் முக்கியத்துவமான ஒன்று. அதாவது மகப்பேறு காலத்திலே நமது தாய்மார்களுக்கு தாய்ப்பால் சுரக்காவிட்டால் இந்த பனங்கிழங்கிலிருந்து ஒரு வகையான ஒடியல் புட்டு செய்வது இன்றைக்கும் கிராமங்களிலே வழக்கமாக இருக்கிறது. அந்த ஒடியல் புட்டு தாய்மார்களுக்கு அதிக தாய்ப்பாலை சுரக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போல மகளிருக்கு அந்த கருப்பை வலிமை அற்று இருந்தால் அதனை வலுப்படுத்துவதற்கு இந்த பனங்கிழங்கால் செய்யப்பட்ட மாவு பொருட்கள் பயன்படுகின்றன. அதே போல பெண்களுக்கு மாதவிலக்கு காலங்களில் அதிக இரத்தப்போக்கும் அதிக வயிற்று வலியும் இருக்குமேயானால் அதனை முழுமையாக போக்குகிற ஆற்றல் இந்த பனங்கிழங்குக்கு உண்டு என்று குறிப்பிடுவதால், நமக்கு பால் தந்தவள் தாய், நம் தாய்க்கே தாய்ப்பால் சுரப்பதற்கு காரணமாக இருப்பதால் நம் தாய்க்கு தாய். ஆகவே இனி பனை மரத்தை நாம் பார்க்கிற பொழுது நம் அம்மா, அவளுக்கு அவள் அம்மா, அம்மம்மா, அம்மாயி, அம்மாச்சி என்று கூட பனை மரத்தை நாம் அழைத்து மகிழலாம். ஆக பனை மரம் இந்த nunku, pathaneer, panankizhangu மருத்துவ பயனாக அனைவருக்கும் இருக்கிறதை எண்ணி பார்க்கிறோம். இந்த பனை மரத்தின் உச்சியிலே அந்த பனை ஓலை இருக்கிறதே, அந்த பனை ஓலை பசுமையாக இருக்கிற பொழுது சிறு சரசரப்பு சத்தம் தான் கேட்கும், பெரிதாக நம்மை அச்சுறுத்தாது. நாம் சிறு வயதில் ஒற்றை பனை மரத்தில் பேய் இருக்கிறது என்று அச்சுறுத்தி வைப்பார்கள். சில கன்று குட்டிகள் ஈனுகிற பொழுது அதனுடைய கழிவுகளை போய் அதனை கட்டி வைப்பார்கள். கிராமங்களிலே பேய் பிடித்திருக்கிறது என்று சொல்பவர்களின் சிகையை அறுத்து ஆணி அடித்து வைப்பார்கள். நாம் இளம் வயதில் அந்த பகுதியில் போகும்பொழுது பனை ஓலை அப்படியே வற்றி இருக்கிறது என்றால், காய்ந்து விட்டது என்றால் அதன் சலசலப்பு சம் சத்தம் நம்மை அச்சுறுத்தும். அவ்வளவுதான். அங்கே எடுக்கிற ஓட்டம் கம்மாய் தாண்டி, காடு தாண்டி, கரை தாண்டி ஓடோடி வீடோடி வருபவர்கள் இளம் வயதிலே அந்த அனுபவத்தை பெற்றவர்கள் இருப்பார்கள். அந்த பனை ஓலை இருக்கிறதே, அதை நாலடியார் எப்படி குறிப்பிடுகிறது? வற்றிய ஓலையை அதிகம் கல்லாதவர்கள் கற்றதை போல் பேசுவதற்கு ஒப்பாக காட்டுகிறது. அதிகம் கற்றவர்கள் அந்த பசும் ஓலை எப்படி இருக்குமோ அப்படி இருப்பார்களாம். ஆக நாலடியார் குறிப்பிடுகிற அந்த பனையின் மேல் வற்றிய ஓலை கலகலக்கும், எஞ்ஞான்றும் பச்சோலைக்கு இல்லை ஒளி என்கிற அந்த பாடலை நினைவுபடுத்தி கொண்டு நாம் பச்சோலையாக இருக்க வேண்டும், வற்றிய ஓலையாக இருந்துவிடக் கூடாது என்கிற சிந்தனையையும் எண்ணிக்கொண்டு இன்னொரு ஒரு சின்ன ஒரு வழக்கு சொல்லை சொல்லி நாம் நிறைவு கூறுகிறோம். அந்த வற்றிய ஓலைக்கு சிலர் சொல்வார்கள், நான் பனங்காட்டு நரி, எந்த சலசலப்பிற்கும் அஞ்ச மாட்டேன் என்பார்கள். நீங்கள் பனங்காட்டு நரியா என்ன? அது சரி. இந்த அளவில் இந்த சிந்தனையை நிறைவு செய்து கொண்டு பனை மரத்தை குறித்து இன்றைக்கும் கூட திணை அளவு தானே பார்த்திருக்கிறோம், மீண்டும் பனையளவு பார்ப்போம் என சொல்லி இந்த அளவு இந்த சிந்தனையை நிறைவு செய்கிறோம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை கொஞ்சம் சிந்திப்போம் நண்பர்களே. வணக்கம்.
என் மனதில் தேன் பாய தமிழே நாளும் நீ பாடு. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. சுகம் பல தரும் தமிழ் பா, சுவையோடு கவிதைகள் தான். தமிழே நாளும் நீ பாடு. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. ஏ.